இறைசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, மனிதர்களாகிய நாம் பல நேரங்களில் மற்ற மனிதர்களை அடக்கி ஆள வேண்டும் என்று மற்றவர்களுக்கு முன்பாக தான் அதிகாரத்தோடும் ஆட்சியோடும் இருக்க வேண்டும் என்று எல்லா மனிதனும் அந்த அதிகாரத்தை தொட நல்ல வழிகளில் முதலில் ஆரம்பிக்கின்ற அந்த மனிதன் இறுதியில் அவன் அந்த இடத்தை அடைவதற்காக பல தீய வழிகளையும் தீய எண்ணங்களையும் எல்லா மனிதனையும் அவன் அழிப்பதற்குரிய இடத்திற்கு அவன் சென்று விடுகிறான். அவனுடைய வாழ்வின் நோக்கத்தையும் அந்த இடத்தை அடைய வேண்டும் என்ற அவனுடைய எண்ணமும் மாற்றமடைந்து விடுகிறது. அப்படி என்றால் உண்மையில் ஒருவனை ஆட்சி செய்ய வேண்டுமென்றால் மற்றவர்களுக்கு நாம் தொண்டு செய்ய வேண்டும் என்றுதான் அதனுடைய அர்த்தமாக, அதனுடைய ஆட்சியினுடைய முழு உண்மையாகவும் இந்த உலகில் இருக்கின்ற ஒவ்வொருவனும் அவன் வாழ்வதற்கு உரியவனாகவும் இருக்கின்றான் என்பதைத்தான் இந்த உரிமைகள் அனைத்தும் நமக்கு எடுத்து காட்டப்படுகிறது. ஆனால் அது நாளாக நாளாக அது தவறான ஒரு வழிக்கு இட்டு சென்று விடுகிறது. அதே போன்ற ஒரு நிகழ்வுதான் இன்றைய நற்செய்தியிலும் கூட நடக்கின்றது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவர் தன்னுடைய இறப்பை பற்றி அறிவிக்கின்ற அந்த நேரத்திலே சீடர்களோ தங்களில் யார் பெரியவர் என்று அவர்களுக்குள் வாதாடி கொண்டிருக்கின்ற சீடர்களாக மாறிவிட்டார்கள். இன்றைய நற்செய்தியை எடுத்துக்கொண்டோமே என்றால் நான்கு வித பகுதிகளாக பிரிக்க முடியும். முதல் பகுதியிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தான் இறக்கப் போவதை பற்றியும் அவர் தனிமைப்படுத்தப்பட்டதை பற்றி சொல்லுகின்றார். இரண்டாவது பகுதியை பார்க்கின்ற பொழுது அவருடைய திருத்தூதர்கள் யார் தங்களுக்குள் பெரியவர் என்று அவர்களுக்குள் போராடி கொண்டிருப்பதை பற்றி பார்க்க முடிகிறது. மூன்றாவதாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒரு குழந்தையை நடுவிலே நிறுத்தி இந்த குழந்தையைப் போல நீங்கள் மாற வேண்டும் என்று சொல்லுகின்றார். நான்காவதாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தான் விண்ணுலகில் எத்தகைய நிலையை தொட்டிருக்கிறேன் என்பதையும் நான் விண்ணுலகில் என்னுடைய தந்தையை முன்பாக உங்களை ஏற்றுக்கொள்ள இருக்கின்றேன் என்பதையும் தன் அதிகாரத்தை அங்கு எடுத்து காட்டுகின்றார். இதில் முதல் பகுதியை நாம் சற்று சிந்தித்து பார்க்க அழைப்பு விடுக்கிறேன். முதல் பகுதியிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தனிமையாக இருக்கத்தான் விரும்புகின்றார். அதனுடைய காரணம் என்ன தெரியுமா? ஆண்டவர் இயேசு எவ்வாறு ஒரு குழந்தையை நாம் பார்த்தோம் என்றால் அந்த குழந்தை தான் தனிமையாக இருந்தாலோ அல்லது பெற்றோர் அடித்தாலோ அல்லது பெரியவர்கள் அடித்தாலோ அல்லது அந்த குழந்தைக்கு ஏதாவது ஒரு அச்சம் தரக்கூடிய ஒரு நிகழ்வு நடந்தாலோ அந்த குழந்தை என்ன செய்யும் தெரியுமா?
அந்த குழந்தை அந்த தாயிடமோ அல்லது அந்த தந்தையிடமோ ஓடி சென்று அரவணைத்து அந்த தாயினுடைய துணையை நாடி நிற்பது போலத்தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன் தந்தையாம் கடவுளினுடைய துணையை நாடி அரவணைத்து ஓடி தேடிக்கொண்டு அவரோடே இருக்க வேண்டும் என்று அவர் விரும்பினார். அதனால்தான் அவர் தந்தையோடு இருப்பதற்காக தனிமையை நாடியவராக இருந்தார். அதே வேளையிலே தான் எதற்காக இந்த உலகிற்கு வந்தேன் என்பதை அவர் முழுமையாக அறிந்திருந்தார். அதனால்தான் அவர் தான் பாடுபட்டு இறந்து அடக்கம் செய்யப்பட வேண்டும், மூன்றாம் நாள் நான் உயிரோடு எழுப்பப்படுவேன் என்று தன்னுடைய சீடர்களுக்கு அவர் கூறுகின்றார். ஆனால் தன்னுடைய சீடர்களோ அதை புரிந்து கொள்ளவே இல்லை. அதற்கு மாறாக அவர்களின் எண்ணமானதோ வேறு ஒன்றாக இருக்கிறது. ஏனெனில் அவர் இருந்த அதே இடத்திற்கு, அந்த தலைமை இடத்திற்கு தான் வர வேண்டும் என்று அவர்கள் ஒவ்வொருவரும் இன்றைய நற்செய்தியுடைய இரண்டாவது பகுதியில் அவர்கள் ஒருவர் ஒருவர் அந்த அதிகாரத்தை பெற வேண்டும் என்று வாதாடி கொண்டிருந்தார்கள். சற்று யோசித்து பாருங்கள், அவர்கள் எப்படியெல்லாம் வாதாடி இருப்பார்கள் என்று. பேதுருவை எடுத்துக்கொண்டோம் என்றால் அவர் சொல்லியிருப்பார், நான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவால் நீ பாறையாக இருக்கிறாய் என்று என் மீதுதான் இந்த திருச்சபையை கட்டுவேன் என்று சொல்லியிருக்கிறார். எனவே நான் தான் தலைமைக்குரியவனாக இருப்பேன் என்று அவர் வாதாடி இருக்கலாம். அதே வேளையிலே பிலிப்பு அந்திரேயாவும் சொல்வது போல அவர்கள் நாங்கள் இருந்ததால் தான் 5 அப்பங்களையும் 5000 மீன் 5000 பேருக்கு பகிர்ந்து கொடுக்க முடிந்தது, எனவே நாங்கள் இல்லை என்றால் இது நடந்திருக்கவே முடியாது என்று அவர் சொன்னதால் இதற்கு நாங்கள் தலைமையாக இருக்கத்தான் வேண்டும் என்று கூட சொல்லியிருக்கலாம். இன்னும் சில நேரங்களில் மத்தேயுவை பார்க்கின்ற பொழுது நீங்கள் உங்களை ஆட்சி செய்ய வேண்டும் என்றால் ஒரு படித்தவனாக தேர்ந்து தெளிந்தவனாக இருக்க வேண்டும், எனவே அதற்கு நான் தான் தகுதியானவர் என்று அவர்களுக்குள் வாதாடி இருக்கலாம். இப்படி அவர்கள் ஒருவர் ஒருவரை தங்களை முதன்மைப்படுத்தியவர்களாக இருந்தார்களே அன்றி அவர்கள் எதற்காக அழைக்கப்பட்டார்களோ அதை அவர்கள் மறந்துவிட்ட மனிதர்களாக மாறினார்கள். அதனால்தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவர்களுக்கு மீண்டுமாக அழைப்பை விடுத்து அவர்களுக்கு தேர்ந்து தெளிந்த ஒரு அறிவை கொடுக்க வேண்டும் என்று, அவர்களுக்கு ஒரு பாடத்தை கற்பிக்க வேண்டும் என்று அவர்களை அழைக்கின்றார். ஆனால் அவர்களிடம் இயேசு கேட்கின்ற பொழுது நீங்கள் என்ன வாதாடி கொண்டிருந்தீர்கள் என்று கேட்ட பொழுது அவர்களால் சொல்ல முடியவில்லை. காரணம், அவர்கள் அழைக்கப்பட்டதோ புனித பணிக்காக அழைக்கப்பட்டது. ஆனால் அவர்களுடைய செயலோ ஒரு தவறான செயலுக்கு தன்னுடைய எண்ணங்கள் எல்லாம் மற்றவனை அடக்கி ஆள வேண்டும் என்ற ஒரு தவறான ஒன்றை நிலையை தொட்டதற்காகத்தான் அவர்கள் வாயை திறக்க முடியாமல் அஞ்சியவர்களாக இருந்தார்கள். ஆனால் இயேசு அவர்களின் நிலையை அறிந்து அவர்களை கண்டிக்கவில்லை. மாறாக அவர்களுக்கு அந்த உண்மையை எடுத்துச் சொல்ல அவர் விரும்பினார். அதனால்தான் ஒரு குழந்தையை நடுவில் நிறுத்தி அந்த குழந்தை போல நீ மாற வேண்டும் என்று கூறுகின்றார். இங்கு அங்கு குழந்தையாக இருப்பதனுடைய அர்த்தம் என்னவென்றால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை தான் அங்கு குழந்தையாக காட்டப்படுகிறது. ஏனெனில் நான் நற்செய்தியினுடைய முதல் பகுதியில் சொன்னது போல இயேசு தன்னை ஒரு குழந்தையாக பாவித்து தந்தையாம் கடவுளோடு ஒன்றாய் அரவணைத்து அவரது பாதத்திலேயே அரவணைப்போடு இருக்க வேண்டும் என்று நினைத்தாரோ, அதே போன்றுதான் இங்கு அதே குழந்தையாக நான் இங்கு நிற்கின்றேன். இந்த ஒன்றுமில்லாத இந்த குழந்தையின் மீது தான் உங்களது பாவங்களை எல்லாம் என் மேல் சுமத்துகின்றீர்கள். உங்களது பாவங்களை எல்லாம் என் மீது சுமத்துவதோடு மட்டுமல்லாமல் உங்களது பழிகளையும் உங்களது இரக்கமற்ற செயல்களையும் உங்களது எல்லா விதமான அநியாயங்களை எல்லாம் என் மீது சுமத்துகின்றீர்கள். எனவேதான் நான் அடிபட இருக்கின்றேன், பலியாக இருக்கின்றேன் என்பதைத்தான் இங்கு அந்த குழந்தையின் வழியாக அவர் கத்தாத செம்மறியாக தூய மருவாக இருந்தும் என்னை நீங்கள் கொலை செய்ய இருக்கிறீர்கள் என்றும், எனவே நீங்கள் என்னை ஏற்றுக்கொண்டால் மட்டும்தான் உண்மையில் உங்களுக்கு என்னை புரியும், நான் என்னுடைய எதற்காக இந்த உலகிற்கு வந்தேன் என்பதை நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். நான் முழுமையாக என்னுடைய தந்தையினுடைய திருவுளத்தை நிறைவேற்ற அவரது குழந்தையாக நடுவே நிற்கின்றேன் என்றுதான் இங்கு சொல்லாமல் அவர் சொல்லுகின்றார். அதே வேளையிலே நான் இறந்து விண்ணகத்திற்கு சென்ற பிறகு உங்களுக்காக என் தந்தையிடம் பரிந்து பேச இருக்கிறேன். ஏனெனில் நான் சொல்வதை நீங்கள் கேட்டீர்கள் என்றால் நீங்கள் உங்களுக்காக என் தந்தையிடம் ஏற்றுக்கொண்டு உங்களுக்காக நான் பரிந்து பேசுவேன் என்றுதான் இயேசு இந்த நற்செய்தியுடைய இறுதி பகுதியிலே தன்னை ஏற்றுக்கொள்பவருக்காக அவர் உங்களை ஏற்றுக்கொள்வார் என்கின்ற உண்மையை எடுத்து சொல்லுகின்றார். சரி, இதெல்லாம் இருக்கட்டும். ஆனால் நீங்கள் இயேசுவை ஏற்றுக்கொள்வது என்றால் அவ்வளவு சுலபமான ஒன்றா என்று கேட்டோம் என்றால் அது அவ்வளவு சுலபமான ஒன்று அல்ல. மாறாக இன்றைய முதல் வாசகத்தில் தெல்ல தெளிவாக நம்முடைய வார்த்தையின் வழியாக எடுத்து காட்டப்படுகிறது. இயேசுவின் மீது நீங்கள் நம்பிக்கை கொண்டு அவருக்கு பணிபுரிய வேண்டும் என்றால் நீங்கள் உங்கள் சோதனைகளை எல்லாம் எதிர்கொள்ள வேண்டும். ஏனெனில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அத்தகைய சோதனைகளை எல்லாம் அவர் கடந்து சென்றார். நீங்கள் உள்ளத்தில் உண்மையுள்ளவர்களாக இருக்க வேண்டும். ஆனால் மனிதன் இயல்பிலேயே நம்மால் அந்த உண்மையுள்ள மனிதர்களாக மாற முடியாத சூழலில் மனித இயல்புகளால் பல நேரங்களில் தவழ்ந்து வீழ்ந்து கொண்டுதான் இருந்தாலும் நீங்கள் மீண்டும் மீண்டும் அவர்களுடைய உண்மையில் மாற வேண்டும் என்றும், நீங்கள் துன்ப வேளையிலே நீங்கள் பதற்றமுடன் செயல்படாமல் இருக்கவும், ஆண்டவரை சிக்கன பற்றி கொள்ளவும், அவரை விட்டு விலகாமல் இருக்கவும், உங்கள் வாழ்க்கையில் முடிவில்லா வளமை அடைய கிறிஸ்துவை மட்டுமே நீ நாட வேண்டும். அதற்காகத்தான் அவர் உங்களுக்கு தன்னுடைய இறை வார்த்தை முழுவதையும் எடுத்து காட்டி இருக்கின்றார் என்றும், உங்கள் ஒவ்வொருவரையும் ஒரு பொன்னை புடமிடுவது போல நான் உன்னை புடமிட்டு உன்னுடைய பாவங்களிலிருந்தும் உன்னுடைய துன்பங்களிலிருந்தும் உன்னுடைய சோதனைகளிலிருந்தும் உன்னுடைய அவமானங்களிலிருந்தும் உன்னுடைய துன்பங்களிலிருந்து இவை எல்லாவற்றிலும் இருந்தும் உன்னை நான் புனிதப்படுத்தி என்னுடைய வழிக்கும் என்னுடைய விண்ணகத்திற்கும் உன்னை ஒரு அடையாளமாக எடுத்துக்காட்ட, ஒரு நற்செய்தியாக எடுத்துக்காட்டத்தான் உங்களுக்கு நான் என்னுடைய வார்த்தைகளை விட்டுச் செல்கிறேன் என்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய நற்செய்தி பணியையும் அவரை நீங்கள் ஏற்றுக்கொண்டால் நீங்கள் எப்படியெல்லாம் வாழ முடியும் என்பதையும் அவர் இன்றைய முதல் வாசகத்தின் வழியாக நமக்கு எடுத்துச் சொல்லுகின்றார். எனவே இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளை, நீங்கள் கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளுங்கள். அப்பொழுது அவர் உங்களை பொன்னை புடமிடுவது போல புடமிட்டு அவர் உங்களுக்கு வாழ்ந்து காண்பித்த அத்தனை வாழ்வையும் நீங்களும் வாழுங்கள். அப்பொழுது நீங்களும் நடமாடும் நற்செய்தியாக மாறுவீர்கள். நீங்கள் இங்கு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டது போல அவரும் விண்ணகத்தில் உங்களுக்காக தன் தந்தையிடம் ஏற்று பரிந்து பேசுவார். அதற்காக தொடர்ந்து செபியுங்கள். இறைவன் என்றென்றும் வாழ்த்து பெறுவாராக. ஆமேன்.